தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். விசைத்தறி தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு பிரச்சினையில் தலையிட்டு தீர்வு காண வேண்டும். சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கவன ஈர்ப்பு தீர்மானம். விசைத்தறி தொழிலாளர்களின் கோரிக்கை தொடர்பாக அரசு பல்வேறு கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. தமிழக அரசு முழு கவனம் செலுத்தி வருவதால் விரைவில் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு உறுதி. அரசுக்கு சொந்தமான நிலத்தை போலி ஆவணங்களை பயன்படுத்தி அபகரித்ததாக பதிவான வழக்கு. குற்றச்சாட்டு பதிவிற்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மே 6ஆம் தேதி நேரில் ஆஜராக சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்லை. பாஜகவுடன் கூட்டணி ஆட்சி அமைப்பது குறித்து அதிமுக எம்பி தம்பிதுரை திட்டவட்டம். மறைந்த கலைஞர் கருணாநிதியின் சமாதியில் கோவில் கோபுரம் வரையப்பட்டதற்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கண்டனம். நாத்திகம் என்ற பெயரில் நாடகமாடி இந்து மத நம்பிக்கைகளை திமுக அவமானப்படுத்துவதாக சாடல். அறிவு அரங்கமாக இருக்க வேண்டிய பல்கலைக்கழகங்களை உங்கள் அறிவாலயங்களாக மாற்றிவிடாதீர்கள். புதிய கல்விக் கொள்கை குறித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் நிலைப்பாடு குறித்து தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம். விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலில் பட்டியலின மக்கள் வழிபாடு. 2 ஆண்டுகளுக்கு பிறகு நீதிமன்ற உத்தரவுப்படி இருதரப்பு மக்களும் தனித்தனியாக சுவாமி தரிசனம். சிதம்பரம் அருகே 15 வயது பட்டியலின சிறுமியை கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரம். 23 வயது இளைஞரை போக்சோ மற்றும் SC/ST வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்தது காவல்துறை. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 840 ரூபாய் உயர்வு. ஒரு சவரன் தங்கம் 71,360 ரூபாய்க்கு விற்பனை. அமெரிக்க வரி விதிப்புக்கு சீன நிறுவனங்கள் பதிலடி. பிரபல பிராண்டுகளின் பொருட்களை மலிவு விலையில் நேரடியாக விற்பனை செய்வதாக அறிவிப்பு.